இந்தாடா நீ கேட்ட பணம்.
தேங்க்ஸ்க்கா.
நீ 2 லட்சமா கேட்ட, இல்லை 3 லட்சமா இருக்கு, வச்சுக்கோடா. படிப்படியா பிசினஸ்ல வளர்ந்து வந்துட்டு இருக்க. பணக்காரனா ஆயிட்டா அக்காவெல்லாம் மறந்துடாத, சரியா?
இது ஃபோர்த்து பிரான்ச் ஓப்பனிங் தான்க்கா, நீங்கள் கண்டிப்பாக வரணும்.
நான் வராமையாடா, உள்ள வை ஃபர்ஸ்ட்.
என்ன மச்சான், எப்படி இருக்கீங்க?
அக்கா கிட்ட பிஸ்னஸில் கொஞ்சம் பணம் கேட்டிருந்தேன், அதான் வாங்கலான்னு வந்தேன்.
டேய் என்னடா பணத்தை உள்ள வை. என்னென்ன திடீர்னு?
அம்மா கொஞ்சம் உள்ளே போய் பேசலாமா?
வாங்க மச்சான், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மச்சான், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மச்சான்.
பிரசாந்த் என்ன இங்கே?
இல்லை, நான் ஒரு சின்ன வேலையாக வந்தேன். சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இரு, ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுறியா?
நான் என்னென்ன விஷயம்?
கடைக்காக வட்டிக்காரன்ட்ட கடன் காசு வாங்கியிருந்தேம்மா. காசு கொடுக்க முடியலன்ட்டு வட்டி கடைக்காரன் வந்து சாவி பிடிங்கிட்டு போயிட்டாம்மா. கடை இப்போ சாத்தி கிடக்கு. நீ ஒரு 2 லட்சம் மட்டும் கொடுத்தேன்னா ஏன் கடையை திறந்துடுவேன், கிடைக்குமா?
சுத்தமாகவே காசு கையில் இல்லைண்ணா. எங்கள் வீட்டுக்காரர் வேற இப்போதான் எல்லா கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சாரு.
ரெண்டு பேர்ட்டுமே காசு இல்லையா? பிரசாந்த் என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுறியா? நான் போய் சுந்தர சித்தப்பாட்ட பணம் கேட்டு வந்துடுறேன். கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும்டா, வரியா?
எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி ஏமாளியாவே இருக்க போறீங்க? பிரசாந்த், பேக் கொடு. கொடு பிரசாந்த். உங்க தம்பி 2 லட்ச ரூபா காசு கேட்டான், அதுக்கு 3 லட்ச ரூபாய் அவன் தங்கச்சி கொடுத்துருக்கா.
ஏன் ஆனந்தி, நான் கேட்டப்ப பணமே இல்லைன்னு சொன்னேன்.
அண்ணா அது வந்து.
பிரசாந்த், உன்னை படிக்க வச்சது யாரு? உங்க அண்ணன் தானே? இவர் உங்க அண்ணன் படிக்காம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதால தான் இன்னைக்கு நீ படிச்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்க. ஆனந்தி, எனக்கு எங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா உனக்கு உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி வச்சார்.
ஏன் ஆனந்தி, நம்ம எல்லாரும் ஒரே ரத்தம் தானே, என்ன மட்டும் ஏன் அப்படி ஒதுக்குறீங்க? ஏன் பிரசாந்த், யாரோ ஒருத்தர் சொல்லி தானே தெரியுது நம்ம பாசம்லாம். எனக்கு அந்த பணமே வேணாம்டா, நான் கிளம்புறேன்.
மச்சான் ஒரு நிமிஷம், இந்த பணத்தை பிடிங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள, வேண்டாம்.
பிடிங்க மச்சான், இது நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு. உங்களால எப்ப முடியுமோ அப்ப திருப்பி கொடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? இங்க பாருங்க, கஷ்டம்னு ஒன்று வந்தா சொந்தக்காரங்க யாரும் ஹெல்ப் பண்ணலனா கூட கூட பிறந்தவங்க இருக்காங்கங்கிற தைரியத்துல தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனா நீங்களே இப்படி காசு இருக்கவன் காசு இல்லாதவன் பிரிச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இனிமேலாச்சு இவங்க ரெண்டு பேரையும் சமமா நடத்து, புரியுதா?